வருஷநாடு மந்தையம்மன் கோவில் புரட்டாசி மாத திருவிழா குலவையிட்டு பெண்கள் வழிபட்டபோது அருள் வந்து சாமியாடிய பெண்களால் பரபரப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா வருசநாடு பகுதியில் அமைந்துள்ள நாற்பது ஆண்டுகள் பழமையான மந்தையம்மன் கோவில் புரட்டாசி மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவின் போது மந்தையம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேக தீப ஆராதனை காட்டப்பட்டது. அப்போது கைகளில் காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் குலவையிட்டு பயபக்தியுடன் வழிபட்டனர். அப்போது அருள் வந்து ஆடிய பெண்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த விழாவில் வருஷநாடு மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சரி, அப்படியே விபூதியை வச்சு விடுங்க தலையில.
அக்கா, அம்மா ஒரு நிமிஷம்மா. அம்மா நில்லுங்கம்மா. கூத்துங்கம்மா.
ஏ தம்பி, நீங்களும் ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிட்டு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எப்படி பத்திரிக்கை மட்டும் போடுறதா?
அண்ணே, ஒரு நிமிஷம்ண்ணே, வீடியோ போயிட்டு.